ஐயா, நான் ஒரு தங்கையம் ஒரு கிராமம், அதாவது கண்ணனூர் கிராமம் தங்கையம். அங்கே வந்து நாங்கள் ஒரு தலைவை சொல்லி செஞ்சு துணி வெளுத்து ஒரு கிணத்தாரை எடுத்தோம். இந்த கிணத்தாரையில் வந்து எடுத்து ஒரு பன்னெண்டு வருஷம் ஆகுது. பன்னெண்டு வருஷத்தில் ஒரு பிரச்சனை இது வரைக்கும் இல்லை. இதை வந்து இப்போ ஒரு போன வேலைக்கிழமைக்கு ஒரு ஆள் பத்திரம் கள்ளப்பத்திரம் போட்டு இந்த மாதிரி வந்த உடனே நாங்கள் வந்து வயலில் வந்து முள்ளேலி போட வந்தாங்க. முள்வேலி போட வந்ததுனால என்ன பிரச்சனை அப்படின்போது நாங்கள் வாங்கிட்டோம் அப்படின்னாங்க. இதே பார்ட்டி எங்களுக்கு முதல்ல எழுதியதுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. அப்போ இதை வந்து கோர்ட்டில் போலீஸ் ஐயா வந்து கேட்கணுமா கேட்கக்கூடாதா? எங்களுக்கு பன்னெண்டு வருஷம் ஆச்சு. நீ நேற்று வேலைக்கிழமை அன்னைக்கு பத்திரம் போட்டிருக்கா, வெள்ளிக்கிழமைக்குள்ள இங்கே முள்ளேலி போட்டுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணியாச்சு. அதாவது முப்பது ஆட்கள் அடி ஆட்களோட, அதாவது என்னைய கொலை கொலை செய்யணுங்கிற எண்ணத்துல தான் வந்திருக்காங்க. ஆனால் நான் அதில் தப்பிச்சிட்டேன். எனக்கு என்ன ஒரு தீர்வும் காணலை. ஏன்னா இவங்க இந்த மாதிரி நஞ்ச குலை போட்டது, ஒரு வெள்ளரி இந்த இது வெண்டை குலை போட்டது, வாழைக்குலை போட்டது, நீங்களே பாருங்க, டிவியில் தெரியும். இந்த நஞ்சை எவ்வளோ கூட ஒரு பிள்ளை வளர்த்தமே வளர்த்துட்டு வந்தேன். நஞ்சை எப்படி மிதித்து நாசம் பண்ணியிருக்காங்கன்ட்டு நீங்களே பார்த்துடுங்க எல்லாம் டிவியில். ஆனால் இது ஒரு சமுதாயத்தை சேர்ந்தவன், நான் ஒரு வண்ண சமுதாயத்தை சேர்ந்தவன். இதுக்கு ஒரு நியாயம் தீர்ப்பு காணணும்னு நினச்சிட்டு ஜேசனில் கமெண்ட் கொடுக்க போனேன். அங்கே எங்கள் எங்கள் இதை எடுக்க இல்லை, மனுவை எடுக்க இல்லை. போ காலைல அஞ்சு மணிக்கு வாயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நாங்கள் அஞ்சு மணிக்கு அங்கே போய் இருந்தோம். ஸ்டேஷனில் ஆள் இல்லை. சரி வேற ஒரு ஆறு மணிக்கு போனோம். ஆறு மணிக்கு ஸ்டேஷனில் இல்லை. எங்கள் ஸ்டேஷனில் என்னன்னா, ஸ்டேஷனில் பாருங்க, நான் எத்தனை மணி நேரம் அங்கே கே கேமராவில் பார்க்க சொல்லுங்க. ஸ்டேஷனில் நான் எத்தனை எத்தனை மணி நேரம் உள்ள உள்ள போயிட்டு வந்திருக்கேன்னு பார்க்கட்டு. நான் ஏதாவது அவங்களுக்கு ஏதாவது இது பண்ணலை. ஆனால் அவங்க என்ன செஞ்சிருக்காங்கன்னா, என்னைய ஸ்டேஷனில் இருக்க வச்சுட்டு என் வயலில் முள்வேலி நஞ்சை கூட போட்டாங்க. முள்ளேலி போட்டு எல்லாம் க்ளீன் பண்ணி எங்கள் கிணத்தாரில் நஞ்சையில் அந்த மீட்டர் பெட்டி இருக்குது, அதெல்லாம் போட்டு எடுத்து க்ளீன் பண்ணிட்டு எங்கேயே காலி பண்ணக்கூடிய எண்ணத்தில் அவங்க எல்லாம் திட்டம் போட்டு தான் இருந்திருக்காங்க. எல்லாம் திட்டம் போட்டு இருந்திருக்காங்க. எங்களுக்கு தெரியாது. இவங்க எங்களை இங்கே ஸ்டேஷனில் வச்சுட்டு அங்கே போய் பூரா வேறும் போய் போலீஸ் போலீஸ் ஐயாவும் போய் தான் இது நடந்திருக்கு. ஆனால் அவங்க ஒத்தையில முச்சாட்டி பண்ணலை. போலீஸ் ஐயாவும் நிற்க போய் எங்கள் வீட்டு ஆள் நின்றுருக்கா, உன் தூரப்ப மணியா இங்கே முள்ளேலி போன இடத்துல இருந்து நிற்க அப்படின்னு இருக்காங்க. சார், ஒரு பருவம் செஞ்ச நாங்கள் தூமச்சல வெளுத்து பருவம் செஞ்ச சார். இன்னைக்கு இந்த மாதிரி இருக்குன்னா அப்போ நான் நாட்டில் என்ன நடக்கு? ஒருத்தன் விவசாயிகள் பண்ணி ஒன்று முன்னேறணும்னு பார்த்தா அதுக்கும் விட முடியல. இல்லை என்ன காரணம்னு தெரியல. இந்த காவல்துறை ஏட்ட வந்தோம், ஐயா இருங்க அப்படின்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. இருங்கன்னு சொல்லிட்டு இன்னும் வாரண்ட் போனதுனால அஞ்சு மணிக்கு வாரத்து சொல்லிட்டாங்க. சரி ஒரு பெட்டிஷனுக்கு வந்திருக்கா, என்ன சார் என்னைய கொலை பண்ணியிருந்தாலும் கூட இப்படிதான் நடந்துரும் சார். அதனால நாங்கள் குடும்பத்தோட தற்கொலை பண்ணதுக்கு ரெடியா இருக்கோம் சார். இது ஒரு தீர்வு காணலாம் எங்களுக்கு கொலை இதுதான். நாளைக்கு இல்லை நாளைன்னு இதே சேசன் முன்ன குடும்பத்தோட வந்து பெட்ரோல் ஊற்றி தீ வைக்க ரெடி தான். ஏன்னா நாங்கள் இருந்து என்ன என்ன பிரச்சனை சார், பன்னெண்டு வருஷம் ஆச்சு இந்த சொத்து எடுத்து இது வரைக்கும் ஒன்றும் இல்லை. எதுவுமே நம்ம இருந்தா என்ன சார், பிள்ளைகள் பாவம் தானே. இவ்வளோ சொத்தையும் போட்டு இவ்வளோ பணத்தையும் நான் போட்டுட்டு இவ்வளோ கூட இருந்தோம்னா என்ன சார் இருக்கு அர்த்தம்? ஒரு பிரச்சனை இல்லை. இதை வந்து ஒரு கண்காணிப்பும் இல்லை, எங்களுக்கு பாதுகாப்பு இல்லை சார். எங்களுக்கு கொண்டு போட்டா யார் பார்க்கா? நாங்கள் ஒத்த வீட்டுக்காரன்.
அவங்க பிஞ்சாட்டி இருக்கு. சரி, ஏதாவது கொன்று போட்டு போனான்னு வச்சாங்க. அவன் சும்மா செத்தான்னு ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் ஆக போகுது. ஆ வயலில் விழுந்திருப்பான், கரண்டில் அடிபட்டிருப்பான்னு தான் சொல்ல போறிய. இது நடந்தது உண்மை. இதில் உள்ள இந்த கல் முள்வேலி போட்டிருக்கதும் இந்த இந்த நஞ்சை முள்வேலி போட்டிருக்கதும் என் பிள்ளைய வளர்த்தவன் வளர்த்துட்டு வந்தேன். வெண்டைக்காய் அப்படி.